எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 10th standard science ஒலியியல் வினாவிடைகள். அதாவது இது சவுண்டு சம்மந்தப்பட்டது. ஏற்கனவே அந்த ஒலியியல் லைட் சம்மந்தப்பட்ட அந்த பாடம் நாம் பார்த்துட்டோம். இது சவுண்டு. இதில் முக்கியமான வினாவிடைகள் மட்டும் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, ஒளி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள். ஒளி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள் அலையின் திசையில் அதிர்வுறும். அலையின் திசையில் அதிர்வுறும். இரண்டாவது கேள்வி, வாயு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் 330 மீட்டர் வினாடி இன்வர்ஸ். வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது அதன் அழுத்தம் 4 மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒளியின் திசைவேகம். வாயு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் 330 மீட்டர் வினாடி இன்வர்ஸ். வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது அதன் அழுத்தம் 4 மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒளியின் திசைவேகம் ஆப்ஷன் சி 156 மீட்டர் வினாடி இன்வர்ஸ். அடுத்து இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்பாங்க. மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் ஒலியின் அதிர்வெண். மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் அதிர்வெண் 20 கிலோ ஹெர்ட்ஸ். இது எப்படி எழுதலாம்னா 20,000 ஹெர்ட்ஸ் இப்படி எழுதலாம். இப்படியும் கேட்பாங்க. சில சமய கேள்விகள் இந்த மாதிரி கேட்டால் எங்கடா அது கிலோ ஹெர்ட்ஸுங்கிறத காணோம் அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. அடுத்து நான்காவது கேள்வி, காற்றில் ஒளியின் திசைவேகம் 330 மீட்டர் வினாடி இன்வெர்ஸ். அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒளியின் திசைவேகம் காண்க. காற்றில் ஒளியின் திசைவேகம் 330 மீட்டர் வினாடி இன்வெர்ஸ். அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒளியின் திசைவேகம் காண்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி 330 பெருக்கல் √2 மீட்டர் வினாடி இன்வர்ஸ்.
அதாவது பாதியாக குறைக்கப்பட்டாலும் சொல்லிச்சு. அப்போ √2, அவ்வளோதான். அடுத்து ஐந்தாவது கேள்வி, 1.25 10⁴ ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடைய ஒலியானது 344 மீட்டர் வினாடி இன்வர்ஸ் வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம். 1.25 பெருக்கல் 10⁴ ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடைய ஒலியானது 344 மீட்டர் வினாடி இன்வர்ஸ் வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம் 0.02752 மீட்டர். அடுத்தது ஆறாவது கேள்வி, ஒரு ஒளி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றுள் எது மாற்றமடையும்? ஒரு ஒளி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றுள் எது மாற்றமடையும்? எதுவுமில்லை, எதுவுமில்லை. அடுத்து, ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஒளியின் திசைவேகம் 500 மீட்டர் வினாடி இன்வர்ஸ் எனில் எதிரொலி கேட்க ஒளி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு என்ன? 25 மீட்டர். ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஒளியின் திசைவேகம் 500 மீட்டர் வினாடி இன்வர்ஸ் எனில் எதிரொலி கேட்க ஒளி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு 25 மீட்டர். அடுத்து, கோடிட்ட இடங்களை நிரப்புக. கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாருங்க, ஒரு துகளானது ஒரு மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது. ஒரு துகளானது ஒரு மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது டேஸ் ஆகும். அதிர்வுகள். ஒரு துகளானது ஒரு மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது அதிர்வுகள் ஆகும். அடுத்த இரண்டாவது கேள்வி, இதிலே கோடிட்ட இடத்துல ஒரு நெட்டலையின் ஆற்றலானது தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில் ஊடகத்தின் துகள்கள் அதே திசைதான், தெற்கிலிருந்து வடக்கு தான்.
ஒரு நெட்டலையின் ஆற்றலானது தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில் ஊடகத்தின் துகளும் அதே திசையில் தான் அதிர்வடையும். அடுத்து 450 ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடைய ஊதல் ஒலியானது 33 மீட்டர் வினாடி இன்வர்ஸ் வேகத்தில் ஓய்வு நிலையில் உள்ள கேட்குணரை அடைகிறது. கேட்குணரால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வெண். அப்போ இதுக்கு சரியான விடை 500 ஹெர்ட்ஸ். 500 ஹெர்ட்ஸ். அடுத்த கோடிட்டுனா, ஒரு ஒளி மூலமானது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் 2000 ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடன் கேட்குணரை நோக்கி நகர்கிறது. ஒளியின் திசைவேகம் மணிக்கு 1220 கிலோமீட்டர் எனில் கேட்குணரால் கேட்கப்படும் தோற்ற அதிர்வெண் என்ன? 2067 ஹெர்ட்ஸ். 2067 ஹெர்ட்ஸ். அடுத்து பொறுத்துக. பாருங்க, இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பொறுத்துக வந்து சில சமயம் போட்டித் தேர்வுகளை கேட்க அதிக வாய்ப்புகள் இருக்குது, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றொலி, குற்றொலின்னு என்ன? 10 கிலோ ஹெர்ட்ஸ், அதாவது 10,000 ஹெர்ட்ஸ். அடுத்து எதிரொலி, எதிரொலிங்கிறது அல்ட்ரா சோனோகிராஃபி, அல்ட்ரா சோனோகிராஃபி. அடுத்து மீயொலி, மீயொலி என்பது 22 கிலோ ஹெர்ட்ஸ், அதாவது 22,000 ஹெர்ட்ஸ். அடுத்து கடைசியா அழுத்தம் மிகுந்த பகுதி, அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள், இறுக்கங்கள். அப்போ இதுக்கு ஆன்சர் எழுதிக்கிற பாருங்க. 1க்கு சி, 2க்கு டி, 3க்கு பி, 4க்கு ஏ. இதுதான் இந்த பொறுத்துகனுடைய விடை. சில சமயம் இங்கே குறிக்கிறது ஏதோ 1 2 மிஸ் ஆகும். மேக்ஸிமம் நான் சரியாக குறிச்சிருவேன். பட் இருந்த போதிலும் உங்களுக்கு மிஸ் ஆச்சுன்னா இதை பார்த்துக்குங்க. 1க்கு சி, 2க்கு டி, 3க்கு பி, 4க்கு ஏ. அதாவது குற்றொலினா 10 கிலோ ஹெர்ட்ஸ், எதிரொலினா அல்ட்ரா சோனோகிராஃபி, மீயொலினா 22 கிலோ ஹெர்ட்ஸ், அழுத்தம் மிகுந்த பகுதினா இறுக்கங்கள். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பார்த்தீங்கன்னா 10th standard science ஒலியியல் வினாவிடைகள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அதாவது மேலும் இந்த மாதிரியான புதிய காணொலிகளுக்கு நம்ம Sengo Academy யூடியூப் சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.